நீங்க சாப்பிடுங்க பாபா, சாப்பிடுங்க.
என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
நீங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க?
யாருன்னு தெரியுதா?
யாரு நீ?
ராமா.
ராமாவா?
இறந்து போய் திரும்பவும் வந்திருக்கேன் மோசக்காரனே, நான் அலைஞ்சுகிட்டு இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நீ பொறுத்த மட்டும்தான். நீ செஞ்ச சதியால தான் நான் நிரபராதியா இருந்தாலும் என் உயிரையே பறிச்சுட்டாங்க. நீ செஞ்ச உன்னுடைய சூழ்ச்சியால எங்க மந்திரியாருடைய மனசு ரொம்பவே காயப்பட்டிருக்கு. நீ என்னோட உயிரை பறிச்சது பத்தாம ஆச்சாரியார் உயிரை பறிக்க விஷம் கலந்த பாயாசத்தை அனுப்புன. ஆனா மயிரிழையில அவர் உயிர் தப்பிச்சுக்கிட்டாரு. நீ யாருன்னு ஒழுங்கா சொல்லிடு. எங்க விஜயநகர ராஜ்யத்துக்குள்ள நீ வந்ததுக்கான காரணத்தை ஒண்ணு விடாம மறைக்காம சொல்லிடு. பதில் சொல்லிடு, இல்லன்னா
நான் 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 சொல்லிடுறேன். என்னோட பேரு குத்துலு பின்க. நான் வந்து பகுமணி சுல்தானோட படைத்தளபதியா இருக்கேங்க. விஜயநகரத்து மேல தாக்குதல் நடத்த வந்திருக்கேன். அந்த நோக்கத்தோட தான் என்னோட சுல்தான் என்ன இந்த ராஜ்யத்துக்கு அனுப்பி வச்சாரு. உங்களோட நாட்டுல மகாராஜாவா தாத்தாச்சாரியார நியமிச்சிருக்காங்கன்னு ஒரு தகவல் வந்தது. இந்த விஷயம் எங்களுக்கு தெரிஞ்ச உடனே அந்த தாத்தாச்சாரியாரோட பலவீனத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் உங்களையும் தாத்தாச்சாரியாரையும் கொல்றதுக்காக தான் இந்த பயங்கரமான சதித்திட்டத்தை தீட்டுனேன். அந்த காரணத்துக்காக தான் நான் எங்க பாபாவா வேஷம் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ உங்க ராஜ்யத்தோட எல்லையில எங்களோட படை தாக்குதலுக்காக தயாரா இருக்கு. எங்க முப்படையும் பயங்கரமான ஆயுதங்களோட என்னோட தகவலுக்காக காத்திருக்காங்க.
உன்னோட படைகளை பத்தின மொத்த விவரங்களையும் தெளிவா சொல்லிடு. எத்தனை வீரர்கள், எத்தனை யானைகள், எத்தனை குதிரை படைகள், எல்லாத்தையும் ஒண்ணு விடாம விவரமா சொல்லு. உங்களுடைய படைகள் இப்போ எங்க ராஜ்யத்திலிருந்து எவ்வளவு தூரத்துல இருக்குங்கிற உண்மையும் சொல்லிடு.
இருநூறு அடி தூரத்துல இருக்காங்க.
நீ விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க வந்திருக்கியா? டே மணி, அந்த வாளை குடுறா. நான் இப்பவே இந்த நிமிஷமே இவன் கதையை இங்கேயே முடிச்சிடுறேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா இப்படி நினைச்சிருப்ப. உன்னோட கனவுல கூட இந்த விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க முடியாது.
கத்து, இன்னும் நல்லா கத்து. உன்னோட இந்த விஜயநகரம் கண்டிப்பா எங்களுக்கு அடிமையாக தான் போகுது.
அது நடக்காது. நான் இருக்கிற வரைக்கும் நிச்சயமா அது நடக்காது.
எடு உன்னோட கூர்மையான வாள. தைரியம் இருந்தா என் கூட மோதி பாரு. உனக்கு தைரியம் இருந்தா என்கிட்ட இருந்து உன்னோட ராஜ்யத்தை காப்பாத்திக்க.
யோசிக்காதீங்க ஆச்சாரியாரே, விரோதி உங்களை உசுப்பேத்தி விடுறான். தைரியமா முன்னேறி போங்க. அந்த துரோகியோட அகம்பாவத்தை மண்ணோட மண்ணாக்கிட்டு வாங்க. குருதேவா, இவன் தான் அவங்களுடைய படை தளபதி. நீங்க மட்டும் இன்னைக்கு இவனை தோக்கடிச்சிட்டீங்கன்னா நம்ம ராஜ்யத்தோட எல்லையில இருக்கிற இவன் வீரர்களுடைய தன்னம்பிக்கையும் அழிஞ்சு போயிடும். இப்போ நீங்க தான் எங்க மகாராஜா. ஒரு மகாராஜாவோட கடமையை நீங்க பூர்த்தி செய்யணும் குருதேவா. முன்னேறி போங்க, கையில வாளை எடுங்க.
என்ன பயந்துட்டியா?
வாய மூடு, வாடா. நானா நீயான்னு பாத்துருவோம். நீ என்ன முட்டாள்னு சொன்னல்ல, இப்போ உனக்கு இந்த முட்டாளோட பலம் என்னன்னு காட்டுறேன்டா. எதிர்த்து பாரு இந்த ராஜகுரு தாத்தாச்சாரியார. வாடா.
நீ கிணத்துல இருக்கிற தவளை என் கூட மோதணும்னு நினைக்கிறியா? அந்த வாளை எடுத்து எங்கேயாவது ஓரமா போடு, இல்லனா உன்னோட உயிரை எடுத்துருவேன். இது உன்னால முடியாத காரியம்.
இப்படி எல்லாம் சொன்னா நான் பயந்துருவேன் நினைச்சியா? நீ ஒரு மீச வச்ச ஆம்பளையா இருந்திருந்தா இப்படி சூழ்ச்சி பண்ணிருக்க மாட்டடா.
தாத்தாச்சாரியா!
ஏய்,
என்ன என்ன ஆச்சு? உன்னோட பலம் இவ்வளவுதானா? நீ விஜயநகரத்தை காப்பாத்த போறியா? எனக்கு முன்னாடி நீ ஒரு சாதாரண சின்ன பூச்சி மாதிரி தான்.
இல்ல ஆச்சாரியாரே, நீங்க உங்க தோல்வியை ஏத்துக்க கூடாது. ஒருவேளை நீங்க தோத்துட்டீங்கன்னா இந்த மொத்த விஜயநகரமே தோத்து போயிட்ட மாதிரி ஆயிடும். நீங்க ஜெயிச்சுதான் ஆகணும். இதுல இருந்து நீங்க பின்வாங்க கூடாது. நீங்க போராடிதான் ஆகணும்.
எப்படி ராமா, எப்படி? நான் என்னோட சக்தியை இழந்துட்டேன்.
இந்த இதை நீங்க குடிங்க. இதை நீங்க குடிச்சீங்கன்னா என்னுடைய பூத சக்தி எல்லாமே உங்க உடம்புக்குள்ள நுழைஞ்சிடும். இந்த போராட்டத்துல நீங்க மட்டும் இல்ல ஆச்சாரியாரே, நானும் உங்களுக்கு துணையா இருக்கேன். இப்ப விஜயநகரத்துடைய பாதுகாப்புக்கு மட்டும் இல்ல, சுய கௌரவத்துக்கும் ஆபத்து. நாம ஜெயிச்சே ஆகணும். ஞாபகம் இருக்கட்டும், தேச பக்தியை விட வேற எதுவுமே பெருசு கிடையாது. தேசத்தை காக்கிற கடமை தான் தலை சிறந்த கடமை. தேச விரோதியை எதிர்க்கிறது தான் நம்மளுடைய முதல் கடமை. இத குடிங்க. முன்னேறி போங்க ஆச்சாரியாரே.
நீ ராஜாவா இருந்தா ராஜா மாதிரி என்கிட்ட சண்டை போடு, ராஜா மாதிரி என்கிட்ட மோதி பாரு. எடு உன்னோட வாள, போராடி காட்டு.
இந்த போலி பாபா கூட வந்த மத்த கூட்டாளிகளையும் நாங்க சிறப்பிடிச்சிட்டோம் தற்காலிக மகாராஜா. இன்னும் சொல்ல போனா இந்த ராஜ்யத்துக்குள்ள இருக்கிற வரைக்கும் இவனோட எந்த சக்தியும் செயல்படாது.
என்ன இப்போ உன்னோட பார்வைக்கு எல்லாமே தெள்ள தெளிவா தெரியுதா துஷ்டனே? இவனை இழுத்துக்கிட்டு போய் இருட்டு சிறையில பூட்டி வைங்க. இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நான் முடிவு பண்றேன். இவனுக்கு கொடுக்கிற தண்டனைய பார்த்ததுக்கு அப்புறம் இவனை மாதிரி இருக்கிற தேச துரோகி நம்ம விஜயநகரத்துக்கு துரோகம் செய்யணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிக்கணும். இழுத்துக்கிட்டு போங்க.
வாழ்த்துக்கள் தற்காலிக மகாராஜா, நீங்க உங்க கடமையை சரிவர செஞ்சிருக்கீங்க. அது மட்டும் இல்ல, இந்த பதவிக்கு கௌரவத்தை ஏற்படுத்திருக்கீங்க. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, நம்மளோட மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயர் உங்களோட கடமை உணர்ச்சியை பார்த்து கண்டிப்பா சந்தோஷப்படுவாரு.
உண்மைதான் குருஜி, இன்னிலிருந்து உங்க வாழ்க்கை மாற போகுது. நீங்க மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கீங்க.
உண்மைதான் குருஜி, உண்மைதான். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நிறைவேற்றி இருக்கீங்க.
இந்த அதிசயத்தை நான் செய்யல, பண்டிதன் ராமகிருஷ்ணன் செஞ்சிருக்கான். ஒருவேளை அவனோட புனிதமான ஆத்மா எனக்கு துணையா இல்லாம இருந்திருந்தா நான் இன்னைக்கு உயிரோட இருந்திருக்க மாட்டேன். அவனோட ஆத்மா தான் எனக்குள்ள இருந்த தேசபக்தியை வெளியே கொண்டு வந்திருக்கு. ஆஹா, மரணத்துக்கு அப்புறமும் கூட உன்னோட கடமையை செஞ்சிருக்கிய பண்டித ராமகிருஷ்ணா. உன்னோட உயிரை பறிச்சவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்க. எப்படி சொல்றது, என்ன சொல்றதுன்னே எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க எனக்கு வார்த்தைகளே இல்லை. உண்மையிலேயே நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிருக்கேன். அதனால எந்த லோகத்திலையும் எனக்கு மன்னிப்பு கிடைக்காது. என்னோட செயலை நினைச்சு நான் வெக்கப்படுறேன். இது வரைக்கும் என் வாழ்க்கையில யாரை நான் பெரிய விரோதின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தனோ அவனே இன்னைக்கு என்னோட உயிரை காப்பாத்தி இருக்கான். நான் ஒரு பெரிய குற்றவாளி. என்ன தண்டிங்க. நீங்க என்ன தண்டனை கொடுக்க நினைக்கிறீங்களோ கொடுங்க. இந்த பாவத்தை என்னால சுமக்கவே முடியல. தண்டனை கொடுங்க, தண்டனை கொடுங்க.
நல்ல வாய்ப்பு, ஏதாவது பண்ண சொல்றா. எதுக்குமா நீங்க யோசிக்கிறீங்க? உங்க மனசார நாலு அடி அடிங்க, அப்பதான் எங்க மனசு கொஞ்சம் ஆறுதல் அடையும்.
மண்டையிலே குத்துங்க.
இவனுக்கு அது சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. எனக்கும் தான்.
இவங்க என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்கன்னா, மனசார செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடினாங்கன்னா, மனசார அவங்க மன்னிப்பு கேட்டாங்கன்னா, மனசார இறந்து போனவன பேர் சொல்லி கூப்பிட்டாங்கன்னா இறந்து போனவன் உயிரோட திரும்பி வந்துருவானா?
ஒருவேளை அப்படி நடந்தா சந்தோஷம்தான்.
கண்டிப்பா நடக்கும். வாங்க எங்க கூட. ராமா இங்க இருக்காரு, நீங்க இங்க இருக்கீங்க. ராமாவை பேர் சொல்லி கூப்பிடுங்க. அம்மா கூட பார்க்கணும்னு நினைக்கிறாங்க உங்க பச்சாதாபத்துல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு. அம்மாக்கு முழுமையா நம்பிக்கை இருக்கு. ஒருவேளை உங்க பச்சாதாபத்துல கொஞ்சமாவது உண்மை இருந்தா ராமாக்கு கண்டிப்பா உயிர் திரும்ப வந்துரும். கூப்பிடுங்க, உங்களோட முழு மனசோட ராமாவை பேர் சொல்லி கூப்பிடுங்க.
சரி, முயற்சி பண்ணி பாக்குறேன்.
ம்.
பண்டித ராமகிருஷ்ணா, ராமா, ராமா, என்னோட அன்பு தோழனே ராமா.
சொல்லுங்க குருதேவா.
போதும் போதும், பூத நேரம் வந்துடுச்சு.
ஆமாடா, பேய் பேய். குருஜி, என்னால இதை நம்பவே முடியல.
நீ வந்துட்டியா?
வர வேண்டியதா ஆயிடுச்சு ஆச்சாரியரே. உங்களுடைய மந்திர சக்தியை பார்த்து அந்த கடவுளே பயந்து எனக்கு திரும்ப உயிர் கொடுத்து பூமிக்கே அனுப்பி வச்சுட்டாரு.
ரொம்ப சந்தோஷம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, ரொம்ப சந்தோஷம். உன்னை நினைச்சு நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னொரு முறை நீங்க இந்த விஜயநகரத்தை பெரிய ஆபத்துல இருந்து காப்பாத்திருக்கீங்க தெரியுமா? உங்க புத்திசாலித்தனத்தால மரணத்தோட வாசல் வரைக்கும் போய் நீங்க மறுபடியும் பொழைச்சு திரும்ப வந்திருக்கீங்க.
மரணத்தோட வாசல் வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்திருக்கானா? இதுக்கு என்ன அர்த்தம்னு புரியலையே. நீ தான் இறந்து போயிட்டல்ல?
அதெல்லாம் இல்ல ஆச்சாரியாரே, அவ்வளவு சுலபத்துல இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்களை விட்டுட்டு போயிடுவான்னு நினைச்சீங்களா?
நீ சாகலையா?
இல்லையே.
அப்போ மரணத்துல இருந்து தப்பிச்சிட்டியா?
ம், கச்சிதமா.
உனக்கு எதுவுமே ஆகலையா?
எல்லாம் அந்த அம்மனுடைய கிருபை.
நீ பூதமா வரலையா?
என்ன ஆச்சாரியாரே, உயிரோட இருக்கிறவன் எப்படி பூதமாக முடியும்?
இதெல்லாம் ஒரு நாடகமா?
இப்ப வாத்த கண்டுபிடிச்சிங்களே.
சரி, அப்படின்னா இதெல்லாம் எப்படி நடந்தது?
சொல்றேன் ஆச்சாரியாரே, எல்லாத்தையும் விவரமா சொல்றேன்.
நீ என்ன ஒரு கோமாளி ஆக்கிட்டல்ல?
<laughs> என்ன திடீர்னு இப்படி சொல்லிட்டீங்க குருஜி? நீங்க ஏற்கனவே மிகப்பெரிய கோமாளியாச்சு, அப்புறம் எப்படி இன்னொரு தடவை கோமா?
வாய் மூடு, இங்க வாடா.
தேவையா? கூப்பிடுறாரு போ.
குருஜி.
என்ன மன்னிக்கணும் ஆச்சாரியரே, இதை விட்டா எனக்கு வேற வழியே தெரியலையே. ஏன்னா இது நம்ம ராஜ்யத்துடைய பாதுகாப்பு விஷயம் மட்டும் இல்ல, விஜயநகரத்துடைய கௌரவ பிரச்சனையும் கூட. எங்கிருந்தோ வந்த ஒரு அந்நியன் நம்ம பலவீனத்தை பயன்படுத்தி நம்ம ராஜ்யத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு நான் அனுமதிக்க முடியுமா என்ன? அதான் அது ஒன்னும் அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாதுன்னு எல்லாருக்கும் பாடம் எடுத்திருக்கேன். மனசுக்கு சரின்னு பட்டதை தான் நான் இன்னைக்கு செஞ்சேன். நமக்குள்ள என்னதான் சண்டை இருந்தாலும் விரோதம் இருந்தாலும் அது நம்மளோட தனிப்பட்ட விஷயம். ஆனா எதிரி இதை அவனுக்கு சாதகமா பயன்படுத்திக்க விட்டுடவே கூடாது.
அப்படின்னா நீ எனக்கு ஏதோ குடிக்க கொடுத்திய, அது என்னதுன்னு சொல்லு.
<laughs> வெறும் தண்ணி தான் பிரபு.
அதை குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அவ்வளோ சக்தி எப்படி வந்தது?
அந்த சக்தி இயற்கையாவே உங்க உடம்புக்குள்ளதான் இருந்தது ஆச்சாரியாரே. என்னோட மனோ தத்துவ நிபுணத்துவம் மூலமா நான் அதுக்கு கூடுதல் சக்தி தான் கொடுத்தேன். அப்புறம் உண்மை என்னன்னா, நீங்க உங்க சக்தியை பயன்படுத்தி தான் அந்த பாபாவையே தோக்கடிச்சிருக்கீங்க.
அப்படியா? நீ மறுபடியும் விளையாட ஆரம்பிச்சிட்டல்ல? என்ன விளையாட்டு இது? ஒருவேளை எனக்கு ஏதாவது ஆயிருந்தா அதுக்கு யார் பொறுப்பேத்துக்கிறது?
அப்படி ஏதாவது நடந்திருந்தா அதுக்கு யாருமே பொறுப்பேற்றிருக்க வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. ஏன்னா அதையெல்லாம் பார்க்க நீங்க உயிரோட இருந்திருக்க மாட்டீங்கல்ல. அப்புறம் இன்னொரு விஷயம், உண்மையிலேயே உங்களுக்கு ஏதாவது அடிபட்டிருந்தா இல்ல அந்த கடவுள் கிருபையால உங்க உயிரே போயிருந்தா இப்ப நடக்கிறதா நடந்திருக்கும். ஆனா ஒரு சின்ன மாற்றம் மட்டும், என் இடத்துல நீங்க இருந்திருப்பீங்க, என் இடத்துல உங்க பூதம் இருந்திருக்கும்.
அதுவும் உண்மையான பூதம்.
நல்லா சிரி பண்டித ராமகிருஷ்ணா, உன்னை நான் ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். நம்ம மகாராஜா வரட்டும். நீ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தேம்பி தேம்பி அழப்போற. அப்படி செய்யலைன்னா என் பேரு ராஜகுரு தாத்தாச்சாரியார் இல்ல. நீ வேதனைப்பட போற பண்டித ராமகிருஷ்ணா. இதுக்கான பெரிய விலைய நீ கொடுத்துதான் ஆகணும். பார்த்துக்கிட்டே இரு. கொழுந்து விட்டு எரியிற என் கோபத்தில நீ சாம்பலாக போற. உன்னை நிச்சயமா சர்வநாசமாக்காம விட மாட்டேன். இந்த தாத்தாச்சாரியார் யாருன்னு அப்போ உனக்கு தெரியும்.
சரி சரி பண்டிதர் ராமகிருஷ்ணா, அவரை விட்டு தள்ளுங்க. அவரோட பகை உங்க வாழ்க்கை முழுக்க உங்களை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். முதல்ல இப்போ நம்ம பாபாவோட சேனை இப்ப எல்லையில நின்னுகிட்டு இருக்கு இல்லையா, அவங்கள என்ன பண்றது? அதை பத்தி யோசிச்சியா நீ?
அவங்களுக்கு ஒரு அன்பு கடிதம் அனுப்பியிருக்கேன் மந்திரியாரே.
ஆ
ஆமா, ரொம்ப அன்பான கடிதம்.
போருக்கெல்லாம் தயாரா இருக்கா?
தயார் உசூர்.
உசூர் உசூர், உங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு.
நான் இந்த கடிதத்தை உங்க தளபதி புத்துலுன் பின் பின் பாபா சார்பா அனுப்பியிருக்கேன். அது ஏன்னா உங்க புத்திரன் ஐயாவுடைய ரெண்டு கைகளையும் எங்க தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியாருடைய உத்தரவின் பேரால வெட்டி போட்டுட்டோம். அவரால கைப்பட எழுத முடியாதுன்னு தான் நான் இதை எழுதி அனுப்பியிருக்கேன். ஆனா நான் யாருன்னு தானே யோசிக்கிறீங்க? என்ன பண்டிதன் ராமகிருஷ்ணன்னு சொல்லுவாங்க. நீங்க விஜயநகரத்தை ஆக்கிரமிக்க வந்திருக்கீங்கன்னு உங்க தளபதியாரே சொல்லிட்டாரு. நூறு யானைகள், ஐநூறு குதிரைகள், அப்புறம் ஒரு லட்சம் வீரர்கள் வேற இருக்கீங்களாமே. சரி, யுத்தம்னா இதெல்லாம் இருக்கிறது சகஜம் தானே. அவங்கள கூட்டிக்கிட்டீங்க வாங்க, வந்து நல்லா விருந்து சாப்பிட்டுட்டு போங்க. நண்பர்களா வரதா இருந்தா உங்களுக்காக நாங்க காத்திருப்போம். ஆனா விரோதிகளா வரதா இருந்தா உங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கவும் தயாரா இருக்கும். உங்க தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்க எங்க வீரர்களும் தயார் நிலையிலே தான் இருக்காங்க. ரொம்ப ஆர்வமாவும் இருக்காங்க. உங்க எல்லாரையும் பிச்சு பிச்சு அனுப்பி உங்க ராஜ்யத்துக்கே மூட்டை கட்டி அனுப்பி வைக்க போறாங்க. இது என்னோட பணிவான சவால் நண்பா. விஜயநகரம் மட்டும் இல்ல, விஜயநகரத்தோட எல்லையில இருக்கிற ஒரு சின்ன புல் பூண்டை கூட நீங்க புடுங்க முடியாதுன்னு சொல்லிக்கிறேன். இப்படிக்கு உங்களுடைய நலன் விரும்பி விஜயநகரத்துடைய சிறப்பு ஆலோசகர் பண்டிதர் ராமகிருஷ்ணர்.
என்ன தகவல் உசூர்? நம்ம படைகளை விஜயநகரத்தை தாக்க சொல்லவா?
வேண்டாம், எல்லையில இருக்கிற நம்ம படைய திரும்ப வர சொல்லிடு. இல்ல நம்ம துண்டு துண்டா வீட்டுக்கு போவோம். அவங்க நம்மள மண்ணை கவ வைக்க தயாரா இருக்காங்க. அவங்கள உடனே வர சொல்ல, இல்லைன்னா அங்கேயே செத்து போயிடுவாங்க. அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் விஜயநகரத்துல இருக்கிற வரைக்கும் விஜயநகரத்தை தாக்கணும்னு கனவுல கூட நினைச்சு பார்க்க கூடாத. சீக்கிரம் அவங்கள வர சொல்லு, போ.